முத்துவை அடித்த Annamalai, Vijaya சொன்ன வார்த்தை, மீனாவோட தனி குடித்தனம் போயாச்சு. இந்த மாதிரியா இப்போ Sirakadikka Aasai குறித்து ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai சீரியலில் முத்து குடிக்காமலேயே அவர் பார்ல இருந்ததை வச்சு சிட்டி முத்து குடிச்சதா வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அது இணையத்தில் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. இது உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்பி அண்ணாமலை முத்துவை பயங்கரமாக அடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற வகையில் அடுத்த வாரம் எபிசோடு இருக்க போகுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது வரைக்குமே முத்து அண்ட் மீனாவுக்காகவே இந்த சீரியலை பார்த்த ரசிகர்கள் அடுத்த வாரத்தில் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு தான் இந்த சீரியலை பார்க்கணும். இது வரைக்கும் இந்த சீரியலில் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் முத்து பக்கத்தில் நியாயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை முத்துவை நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ பரவிட்டு வர வீடியோவை பார்த்து முத்துவை அண்ணாமலை திட்டியிருக்கிறாரு. தன்னை பற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமலேயே முத்து இருக்கிற நிலையில அவரோட காரை போலீஸார் தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க. அதோட முத்துவோட லைசன்ஸை முடக்க போகிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவமானப்படுத்தினதுனால சிட்டி பண்ண சதியில முத்து மாட்டியிருக்கிறாரு. ஆனால் இது தெரியாத அண்ணாமலை பரவிட்டு வர அந்த வீடியோவை நம்பி இந்த மாதிரி பண்ணிடுறாரு. ஏற்கனவே முத்து மேலே கொலை காண்டில் இருக்கிற ரோகிணியன் மனோஜ் இதை சாதகமாக யூஸ் பண்ணி முத்துவை வீட்டில் இருந்து துரத்தணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணுறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கான பிரச்சனையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் வீட்டுக்கு வந்த முத்துவை மனோஜ் அவமானப்படுத்தி திட்டுறாரு. அதுக்கு முத்து கோவப்பட அப்போது அண்ணாமலை, இது வரைக்கும் நீ எது செஞ்சாலும் சரியாக இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தேன், ஆனால் என்னோட நம்பிக்கையை நீ பொய்யாக்கிட்ட, நீ இப்படி குடிச்சிட்டு வண்டி ஓட்டி என்னை கேவலப்படுத்திட்ட, இந்த மாதிரியா பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ மனோஜ் முத்துவை திட்ட கோவமான முத்து மனோஜை அடிக்க போறாரு. அதுக்கு அண்ணாமலை முத்துவோட கன்னத்தில் பலார்னு அறையிறாரு. அதை பார்த்து ரோகிணி சந்தோஷப்பட விஜயா அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அதே நேரத்தில் இனி இந்த முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உங்களால் எனக்கு மரியாதையே இல்லை, இந்த மாதிரியா முத்துவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவார் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே விஜயா எப்போ முத்துவை வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அதுக்கு சரியான சந்தர்ப்பமும் கிடச்சிருச்சு. இப்படியான நிலையில தான் இப்போது மீனாவா நடிக்கிற கோமதி பிரியா வெளியிட்டுள்ள வீடியோவில் அவங்க தனி குடித்தனம் போயிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் முத்து மீனா வீட்டை விட்டு வெளியேறி தனி குடித்தனம் போவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ரசிகர்கள் வந்துட்டு அதிகரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ because இதுக்கு முக்கிய ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியலினுடைய கதைக்களம் அண்ட் இதில் நடிக்கிற நடிகர் நடிகைகள் அப்படின்றதான் சொல்லணும். அண்ட் அதே போல் இந்த சீரியலை அதிகமாக ரசிகர்கள் பார்க்க விரும்பினதுக்கு முக்கிய ரீசன் பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனா அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க ரெண்டு பேருக்காக தான் இந்த சீரியலை ஆரம்பத்தில் நிறைய ரசிகர்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. பட் இப்போது ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா முத்தன் மீதா மீனாவுக்கு உண்டான கதைக்களம் ரொம்பவே குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாகவும் ரோகிணியை முன்னிலைப்படுத்தி தான் கதை போயிட்டுருக்குது. அண்ட் முத்து அண்ட் மீனா வந்துட்டு ஏதோ அடிமை போல் அங்கே அந்த சீரியலில் எல்லாருமே நடத்துகிறாங்க. ஸோ அவங்களுக்கு முக்கியத்துவம் அந்த சீரியலில் கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருக்க தான் செய்யுது. இந்த நிலையில் முத்து அண்ட் மீனா இந்த பிரச்சனைக்கு அப்புறமா தனி கொடுத்தன போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனி கதை சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் நம்பப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.